ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா 20. அம்மி துணையாக ஆறிழந்தவாறு ஒக்கும் கொம்மை முனை பகர்வார் கொண்டாட்டம். இம்மை மறுமைக்கும் நன்றன்று மானிதியம் போக்கி வெறுமைக்கும் வித்தாய் விடும். ஒருவர் ஒரு ஆற்றிலோ குளத்திலோ இறங்கி குளிக்க விரும்பினால் அவருக்கு நீச்சல் தெரிந்தால்தான் அதை செய்ய முடியும். ஒருவேளை அவருக்கு நீச்சல் தெரியாவிட்டால் கூட அதிலிருந்து தப்பித்துவிட்டு வெளியாக வந்துவிட முடியும். அவர் ஒரு அம்மிக்கல்லை தூக்கி கொண்டு ஆற்றில் இறங்கினால் அவரை வெளியே வரவிடாமல் அந்த கல்லே அவரை தண்ணீருக்குள் இழுத்துவிடும். ஒருவர் வாழ்க்கையிலே செம்மையாக இருக்க வேண்டுமென்றால் நேர் வழியில்தான் அதை கடைபிடிக்க வேண்டும். விலை மாதரோடு தொடர்பு வைத்திருப்பவர்கள் அவர்கள் தங்களிடம் உள்ள பணத்தை எல்லாம் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் இழந்து விடுவார்கள். அவர் கையில் உள்ள பணமெல்லாம் போன பின் அவர் வறுமையில் வாடி துன்பப்படுவார். இந்த செயலாலே அவருடைய வாழ்க்கையெல்லாம் வீணாகவே போய்விடும்.